தேசம் முழுவதிலும் தொழிலாளர்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அந்த போராட்டம் என்பது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தொழிலாளர் விரோத, விவசாய விரோத, மக்கள் விரோத, ஜனநாயக விரோத போக்கை கண்டித்து அகில இந்திய அளவில் மத்திய தொழிற்சங்கங்கள், தொழில்வாரி தொழிற்சங்க சம்மேளனங்கள், வங்கி மற்றும் காப்பீட்டுத்துறை ஊழியர்கள், விவசாயிகள் என அனைத்து தரப்பு உழைக்கிற வர்க்கமும் ஒன்றிணைந்து இந்த நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம்.
இந்திய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் அமெரிக்காவுடைய ட்ரம்பினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நம்முடைய நாட்டை அமெரிக்க ஏகாதிபத்தியத்திடம் அடகு வைத்து விட்டார். அமெரிக்காவின் ட்ரம்ப் சொல்லுவதை ஏற்றுக்கொண்டு இந்திய நாடாளுமன்றத்தினுடைய உணர்வுகள் நிராகரித்து ஒரு அடிமையாக இன்றைக்கு மோடி செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்தியாவில் உற்பத்தி செய்த பொருட்கள் எல்லாம் நியாய விலை கிடைக்காமல் இந்தியாவினுடைய மக்கள் பசியிலும் பட்டினியும் வாடக்கூடிய ஒரு சூழலை மோடி உருவாக்கின்றார்.
இந்த தொழிலாளர்களுடைய சட்டத்தை, தொழிலாளர்களுடைய உரிமைகளை நசுக்குகின்ற இந்த சட்டத்தை வாபஸ் பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்து இந்த மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்திய தேசத்திலே விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தை விவசாயிகள் தொடர்ந்து போராடி அதை எந்தவித அதிகாரத்தோடு இருந்த அந்த BJP அரசாங்கத்தை வாபஸ் வாங்க வைத்தார்கள். அதே போல நிச்சயமாக இந்திய தொழிலாளி வர்க்கம் இந்த தொழிலாளர் விரோத சட்டத்தை வாபஸ் வாங்க வைப்பார்கள். அதற்கான போராட்டத்தை தான் இந்த இடத்துல நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக தொழிலாளி வர்க்கம் வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்திய நாட்டினுடைய தொழிலாளி வர்க்கம் போராடி பெற்ற உரிமைகள், தொழிற்சங்க உரிமைகளை முழுமையாக முடக்கி பன்னாட்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் இந்திய நாட்டு உழைப்பாளி மக்களுடைய உழைப்பை மலிவு விலைக்கு சூறையாடுவதற்கு நாட்டினுடைய சட்டங்களை சீரழித்து விட்டார் மோடி. இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை முற்றிலுமாக சீரழித்து ஒரு இந்துத்துவ கண்ணோட்டத்தை உயர் சாதி உயர் வர்க்கத்திற்காக இந்திய தேசத்தினுடைய அடிப்படையை இன்னைக்கு சிதைத்திருக்கின்றார் மோடி. இதற்கு எதிராக இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய உழைப்பாளி வர்க்கம், அனைத்து தொழிற்சங்கங்களும் எந்த விதமான கட்சி சார்பற்று நாட்டினுடைய உழைக்கும் மக்கள் உணர்வுக்காக இந்திய நாட்டினுடைய அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்று கூடி இன்றைக்கு மிகப்பெரிய வேலை நிறுத்தத்தையும் மறியல் போராட்டத்தையும் அறிவித்திருக்கின்றார்கள்.
LIC நிறுவனத்தை பொறுத்த அளவில் 100% ஊழியர்கள் இந்த வேலை நிறுத்தத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த வேலை நிறுத்தத்தில் முக்கியமான பல கோரிக்கைகளை நாங்கள் எழுப்புகிறோம். LIC நிறுவனத்தில் காலியாக உள்ள 3ஆம் பிரிவு 4ஆம் பிரிவு ஊழியர்கள் பணியிடங்கள் 30,000க்கும் அதிகமாக உள்ளது. அந்த பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். இரண்டாவது கோரிக்கையாக இந்த நிறுவனத்தில் 2010 சேர்ந்ததற்கு பிறகு பணியாளர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை ரத்து செய்து அவர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வர வேண்டும். மத்திய அரசு சமீபத்தில் இன்சூரன்ஸ் துறையில் 100% அந்நிய நேரடி முதலீட்டை கொண்டு வந்திருக்கிறது. அதை கைவிட வேண்டும். அதுபோல தொழிலாளர்களை அடக்குகின்ற ஒடுக்குகின்ற வகையிலே புதிய 4 தொழிலாளர் கோடுகளை அரசாங்கம் கொண்டு வந்துள்ளது. அதை அரசிதழிலும் வெளியிட்டுள்ளது. அதை ரத்து செய்ய வேண்டும். இது போன்ற இன்னும் 12 கோரிக்கைகளை வைத்து இன்றைய நாள் மிகப்பெரிய வேலை நிறுத்தம் அகில இந்திய அளவில் நடக்கிறது. இதில் தொழிலாளிகள், விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், மாதர்கள், இளைஞர்கள் என 30 கோடிக்கும் அதிகமான பேர் இந்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்காது, தனியாருக்கு விற்காது. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.